இந்த கல் போட்டிருக்கு பாருங்கள், மஞ்சள் கலர் கல். இதுதான் மஞ்சள் கலர் கல் தான். ரெண்டு பிளாட்டு, 20க்கு 50, 20க்கு 50ன்னு ரெண்டு பிளாட்டு. ஆக மொத்தம் 2000 சதுரடி. 20க்கு 50, 20க்கு 50ன்னு ரெண்டு பிளாட் இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா, அண்ணாண்ட பார்த்தீங்கன்னா இந்த சாசல் கம்பெனி, சாசன் கம்பெனி இருக்கிற இடம் பின்னாடி அப்படியே அப்படியே ஜெயிலுக்கு போகிற ரோடு. ஜெயிலுக்கு போகிற ரோட்டில் பார்த்தீங்கன்னா, ஜெயிலுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு பங்க் கடை இருக்கும். அது பக்கத்துலேயே ஒரு ரோடு போகும். அது உள்ளே வந்தீங்கன்னா இந்த நகர் இருக்குது. டிடிசி இது அப்ரூவ்டு, பாண்டிச்சேரி டவுன் பிளானிங் அப்ரூவ்டோடு இருக்குது இடம். மொத்தம் வந்து 2000 சதுரடி, 20க்கு 50, 20க்கு 50ன்னு 2000 சதுரடி இருக்குது. வேணுன்றவங்க தொடர்பு கொள்ளுங்கள். இந்த ஒரு மெயின் ரோடு தான், மெயின் ரோடு இதுதான். மெயின் ரோட்லேருந்து, ஜெயில் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து ஒரு 400 அடி, 500 அடியிலே இடம் வந்துடும். இதுதான் இடம். லொக்கேஷன் பார்த்துங்க, இங்கே இருக்கிற இடம் தான் இது. பக்கத்தில் என்னென்ன பக்கம் கம்பெனி எல்லாமே இருக்குது. ஸ்கொயர் ஃபீட்டு 1000 ரூபா. பேசிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பேசிக்கலாம். உடனே கிரையம் செய்கிறவங்களுக்கு ஏதாவது பேசி டக்குன்னு முடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா உடனே சொல்லுங்கள். 20க்கு 50, 20க்கு 50 ரெண்டு பிளாட்டு. ஒரு ஒரு பிளாட்டாக கூட தனித்தனியாக கூட கொடுக்கலாம். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 9600879449 நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பேசிக்கலாம். 1000 ரூபாய் சதுரடி சொல்கிறாங்க, உட்காந்து பேசிக்கலாம். நன்றி.